ஹஸ்ரத் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலான்ஹு அவர்கள் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் லைலத்துல் கத்ரு இரவை பற்றி கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களின் ஒற்றைப்படையான இரவுகளில் 21 அல்லது 23 அல்லது 25 அல்லது 27 அல்லது 29 ஆகிய ஏதேனும் ஓர் இரவில் இருக்கிறது, அல்லது ரமலான் மாதத்தின் கடைசி இரவில் இருக்கிறது. எந்த மனிதர் ஈமானுடன் நன்மையை கருதியும் அந்த இரவில் வணக்கம் செய்கின்றாரோ அவருடைய முந்திய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். மேலும் அந்த இரவின் அடையாளங்களில் ஒன்று, அவ்விரவு மிக பிரகாசமானதாகவும் தெளிவானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கும். அது அதிக உஷ்ணமானதாகவோ அதிக குளிரானதாகவோ இருக்காது. சமசீதோஷண நிலையுடையதாக இருக்கும். அதில் ஒளியின் அதிகரிப்பால் பிரகாசமான சந்திரன் இருப்பதை போன்றிருக்கும். அவ்விரவின் சுபுகு நேரம் வரை வானில் உள்ள நட்சத்திரங்கள் ஷைத்தான்களின் மீது எரியப்பட மாட்டாது. மேலும் அவ்விரவின் அடையாளங்களில் மற்றொன்று, மறுநாள் காலையில் சூரியன் சுடரின்றி உதயமாகும். முற்றிலும் வட்டமானதாக பௌர்ணமி நிலவை போன்று இருக்கும். அன்றைய தினம் அந்த சூரியனுடன் ஷைத்தானும் வெளிப்படுவதை அல்லாஹ் தடை செய்துள்ளான். மற்ற நாட்களில் சூரியன் உதயமாகும் வேளையில் அந்த இடத்தில் ஷைத்தானும் தோன்றுகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். ஆதார நூல் துர்ருல் மன்சூர்.